ஸ்ரீவில்லிபுத்தூர் தலவரலாறு. பூமி தேவியின் அம்சமான ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள நந்தவனத்தில் அவதரித்தாள். அங்குள்ள ஒரு துளசி செடியின் அடியில் கலியுகம் பிறந்து 98வதாக நிகழ்ந்த நளவருடம் ஆடி மாதம் வளர்பிறை பூர நட்சத்திர நன்னாளில் ஆண்டாளை கண்டெடுத்தார் பெரியாழ்வார். தான் பூஜித்து வந்த வடபெருங் கோயிலுடையானிடம் தெரிவித்தார். கோதை என பெயரிட்டு குழந்தையை வளர்ப்பீராக என அருள் புரிந்தார். ஆண்டாளுக்கு கண்ணன் மீது கொண்ட பக்தி காதலாக மாறியது. அவனையே தன் கணவனாக நினைத்து வாழத் தொடங்கினாள். அவளுடைய அன்பை ஏற்ற கண்ணாளின் பூமாலை பாமாலை ஏற்று அருள் புரிந்தார். அதன் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் உருவானது. திருப்பாவை விமானம். மார்கழி நோன்பிருந்த ஆண்டாள் திருப்பாவை என்னும் பிரபந்தம் பாடினாள். 30 பாசுரங்கள் உடையது இது. கண்ணனை தரிசிக்க செல்லும் தோழியர்களை எழுப்புவது போன்ற பொருளில் இப்பாசுரம் பாடப்பட்டிருக்கும். தோழியரை ஆண்டாள் எழுப்பும் சிற்பங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் ஆண்டாள் சன்னதி விமானத்தில் உள்ளன. இதற்கு திருப்பாவை விமானம் என்றே பெயர். திருப்பல்லாண்டு பாடியவர். பாண்டிய மன்னரின் முன்னிலையில் நடந்த பரதத்துவ நிர்ணய போட்டியில் மகாவிஷ்ணுவே பரம்பொருள் என நிரூபித்து பொற்கிளி பெற்றார். கருட வாகனத்தில் காட்சியளித்து பரிசு கிடைக்க செய்தார் மகாவிஷ்ணு. அங்கு கூடியிருந்தவர்கள் மகாவிஷ்ணுவை தரிசித்தனர். மக்களின் கண்பட்டதால் ஆபத்து நேருமோ என பெரியாழ்வார் வருந்தி திருப்பல்லாண்டு பாடினார். இந்த உயர்ந்த பக்தியை மெச்சி நீரே பக்தியில் பெரியவர் என வாழ்த்தினார். அதுவரையில் விஷ்ணு சித்தர் எனப்பட்ட இவர் பெரியாழ்வார் என பெயர் பெற்றார். இந்த பல்லாண்டு பாடலே உலகம் முழுவதும் உள்ள திருமால் கோயில்களில் தினமும் காலையில் பாடப்படுகிறது. திரட்டுப்பால் நைவேத்தியம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் மார்கழியின் பகல் 10 திருநாளின் முதல் நாள் ஆண்டாள் தான் பிறந்த வம்சாவளியை சேர்ந்த வேதபிரான் பட்டர் வீட்டிற்கு செல்வாள். அப்போது அந்த வீட்டின் முன் காய்கறிகளை பரப்பி வைத்து ஆண்டாளுக்கு வரவேற்பு அளிப்பர். இதை பச்சை பருத்தல் என்பர். கொண்டைக்கடலை, சுண்டக்காய்ச்சிய பால், வெல்லம் சேர்க்கப்பட்ட திரட்டுப்பால், மணிப்பருப்பை ஆண்டாளுக்கு நைவேத்தியம் செய்வார். கன்னிப்பெண்கள் இதை சாப்பிட்டால் உடல் நலம் சிறக்கும். மாலை செல்வது ஏன்? ஆண்டாள் அணிந்த மாலை திருப்பதி வெங்கடாஜலபதி, மதுரை கள்ளழகருக்கு ஆண்டுதோறும் கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கான காரணம் தெரியுமா? கண்ணனை கணவனாக அடைய வேண்டுமென ஆண்டாள் இந்த இரு பெருமான்களிடமும் வேண்டிக் கொண்டாள். அதற்கு நன்றி செய்யும் விதமாக உற்சவர் ஆண்டாள் அணிந்த மாலை சித்ரா பௌர்ணமியின் போது கள்ளழகருக்கும் புரட்டாசி 5ஆம் நாளன்று திருப்பதிக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. அவள் கொடுத்தனுப்பும் மாலையுடன் ஆண்டாளின் பட்டுப்புடவை கிளியும் அனுப்பப்படுகிறது. ஊஞ்சலில் ஆண்டாள். ஆண்டாள் சன்னதி அத்த மண்டபத்தில் வெள்ளிக்குரடி என்னும் மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தில் ஒவ்வொரு வெள்ளியன்றும் மாலை 6 மணிக்கு ஆண்டாள் ரங்கமன்னாருடன் ஊஞ்சலில் எழுந்தருள்கிறார். இந்த நேரத்தில் ஆண்டாளை தரிசித்தால் திருமண யோகம் உண்டாகும். 108 திவ்ய தேசம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் 108 திவ்ய தேசங்களில் அருளும் பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகம். இதனை நினைவுபடுத்தும் விதமாக ஆண்டாள் கோயில் கருவறையை சுற்றி பிரகார சுவர்களில் 108 திவ்ய தேச பெருமாளின் உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இதில் திருப்பாற்கடல், வைகுண்டம் பெருமாள் உள்ளிட்ட அனைத்து பெருமாள்களையும் தரிசிக்கலாம். 108 கம்பளி. கார்த்திகை மாதத்தில் வரும் கௌசிக ஏகாதசி என்ற ஆண்டாள், ரெங்கமன்னார், கருடாழ்வார் ஆகியோர் வடபத்திரசாயி சன்னதியில் உள்ள கோபால விலாசத்திற்கு எழுந்தருள்வர். அப்போது மூவருக்கும் 108 கம்பளிகள் போர்த்தப்படுகின்றன. குளிர்காலம் என்பதால் இவ்வாறு செய்யப்படுகிறது.
தமிழக அரசு சின்னம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெருங்கோயிலுடையான் சன்னதி ராஜகோபுரத்தை கட்டியவர் பெரியாழ்வார். 11 நிலைகள் 11 கலசங்களுடன் இருக்கும் இக்கோபுரத்தின் உயரம் 196 அடி. இக்கோபுரத்தை பற்றி கம்பர் திருக்கோபுரத்து கிணையம் பொன் மேரு சிகரம் என மேருமலை சிகரத்திற்கு இணையாக உள்ளது என பாடியுள்ளார். சுதை சிற்பங்கள் இல்லாமல் இக்கோபுரம் காட்சி தருகிறது. இதுவே தமிழக அரசின் சின்னமாக இடம்பெற்றுள்ளது.